Let the world hear his word.
தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் என்று சங்கீதம் 104:4 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். லண்டனில் நியூ பாரிஸ் ஸ்ட்ரீட்டில் இருந்த சபையில் சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் போதகராக இருந்தார். அவருடைய வார்த்தைகளை தேவன் வல்லமையுள்ளதாக்கி அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டுவர அவரை பயன்படுத்தினார். ஒருமுறை மதுபான பாட்டிலை வாங்கிக் கொண்டு அந்த சபையின் வழியாக ஒரு மனிதன் வந்து கொண்டிருந்தான். சபையிலே கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. கதவுக்கு வெளியேயும் ஆட்கள் கூட்டம். என்னதான் நடக்கிறது என்று பார்ப்போம் என்று சொல்லி சபைக்குள்ளே எப்படியோ கேலரியில் ஒரு இடம் கண்டுபிடித்து உட்கார்ந்தான். பிரசங்கித்துக் கொண்டிருந்த ஸ்பர்ஜன் திடீரென கேலரியில் அந்த மனிதன் உட்கார்ந்திருந்த இடத்துக்கு நேரே திரும்பி, இங்கே ஒரு மனிதன் கேலரியில் மதுபான பாட்டிலோடு வந்து உட்கார்ந்திருக்கிறான், என்னதான் நடக்கிறது என்று பார்த்து போக வந்திருக்கிறான் என்றார். பயமடைந்த அந்த மனிதன் மீதி பிரசங்கத்தை மிக கவனமாக கேட்டான். அன்றே ரட்சிக்கப்பட்டான். அது ஒரு மாலை நேரம். சபையில் ஸ்பர்ஜன் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். விபச்சாரியான ஒரு பெண் பலருடைய அவமானப்படுத்தும் வார்த்தைகளை தாங்க முடியாமல் ஆற்றுப்பாலத்தில் இருந்து குதித்து தற்கொலை செய்து விட வேண்டும் என்று முடிவெடுத்து பாலத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். போகும்போது ஸ்பர்ஜன் சபைக்கு அருகில் வந்தவுடன் இறுதியாக ஒருமுறை என்னை படைத்தவர் என்னதான் சொல்கிறார் என்று கேட்டுவிட்டு தற்கொலை செய்வோம் என்று நினைத்து சபைக்குள் சென்றாள். அன்று மாலை ஸ்பர்ஜன் லூக்கா எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 36 முதல் 50 வசனங்களில் விபச்சாரியான ஒரு ஸ்திரீ இயேசுவின் பாதத்தை கண்ணீரால் நனைத்து தன் தலைமயிரால் துடைத்த சம்பவத்தை பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அதிலும் குறிப்பாக 44ஆம் வசனத்தில் இந்த ஸ்திரீயை பார்க்கிறாயே என்ற வார்த்தையை மையப்படுத்தி பிரசங்கித்தார். விபச்சாரியான ஸ்திரீ இயேசுவிடம் வந்து பாவம் கழுவப்பட்டது உண்மையானால், நல்ல வாழ்க்கை வாழ்ந்தது உண்மையானால், இயேசு என் பாவங்களையும் மன்னித்து என் அவமானங்களை நீக்கட்டும் என்று ஜெபித்தாள். தற்கொலை எண்ணத்தை விட்டுவிட்டு நம்பிக்கை பெற்றவளாக சந்தோஷமாக ரட்சிக்கப்பட்டு வீடு திரும்பினாள். ஆம், என அன்பானவர்களே, தேவன் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாக பயன்படுத்தும் போது அநேகர் உணர்வடைவார்கள், ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இயேசு தம்முடைய ஊழிய நாட்களில் சமாரிய பெண்ணிடம் தீர்க்க தரிசனமாக அவள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று கூறியவுடன் அந்த பெண் ஆச்சரியப்பட்டு போனாள். அவள் வார்த்தையை கேட்டு இயேசுவிடம் திரண்டு வந்த சமாரியர்கள் அனைவரும் ரட்சிக்கப்பட்டார்கள். அவளும் மிகப்பெரிய ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டாள். இயேசுவை விசுவாசிக்கிறவர்களாகிய நாம் அனைவரும் அவரைப் போல ஊழியம் செய்ய முடியும். ஏனெனில் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், இதை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று இயேசு நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இதை போல தேவ ஆவியினாலே தீர்க்க தரிசனமாக அநேகரை உணர்த்துகிற ஊழியர்களை தேவன் நமது தலைமுறையிலும் தந்திருக்கிறார். நமது சபையில் உள்ள ஒவ்வொரு ஊழியரையும் தேவன் இவ்விதம் பயன்படுத்த ஜெபிப்போம். தேவன் அவ்வாறு ஊழியர்களை பயன்படுத்தும் போது பரிசுத்தமுள்ள வைராக்கியமுள்ள ஒரு கிறிஸ்தவ சந்ததி உருவாகும். தேவன் தாமே நமது ஊழியர்களையும் நம்மையும் இவ்விதமாக பயன்படுத்துவாராக. God bless you. Have a godly day.